ஒரு கிராமத்துல பெரிய பண்ணை முதலாளி ரகு அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய நிலத்துல விவசாய வேலைகளை பார்க்க ரவின்னு ஒருத்தரை வேலைக்கு வச்சிருந்தாரு. ரவி ரொம்ப நியாயஸ்தன், நல்ல உழைப்பாளி. ஆனா ரகு அவருக்கு தகுந்த சம்பளத்தை கொடுத்ததே கிடையாது. ரவியும் வேற வேலை கிடைக்காததுனால இந்த வேலையை கண்ணியமாக செஞ்சிட்டு இருந்தாரு. ரவிக்கு கிடைக்கிற சம்பளத்துல அவருடைய குழந்தைகளையும் மனைவியையும் பாக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனாலும் வேற வழி இல்லாம இந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாரு. இந்த வேலைக்கு முழு நாளும் செலவிடுறதுனால வேற எதுவுமே எக்ஸ்ட்ராவா செய்யவும் முடியல. அப்போ ஒரு நாள் ரவி வயல்ல உழுதுட்டு இருந்தாரு. அந்த கலப்பையில ஏதோ சிக்கிச்சு. என்னன்னு தோண்டி பார்த்தா ஒரு பெட்டி கிடைச்சது. ஆர்வம் தாங்காம அதை திறந்து பார்த்தபோது அதுல முழுவதும் தங்க காசுகள், தங்க நகைகள் இருந்தது. ரவியோட கண்ணை அவராலேயே நம்ப முடியல. ஒரு நிமிஷம் தன்னையும் மறந்து, ஆஹா, நம்முடைய குடும்ப கஷ்டம் எல்லாமே தீர்ந்தது, குழந்தைகளை நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சு வீட்டை ஒழுங்கா கட்டலாம் அப்படின்னு கற்பனை ஓடுச்சு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே சுதாரிச்சுக்கிட்டு, அச்சச்சோ, இது நம்முடைய நிலமும் இல்ல, இதற்கு சொந்தம் கொண்டாட நமக்கு உரிமையும் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு முதலாளி ரகு கிட்ட போனாரு. பெட்டியை தூக்கிட்டு மதிய நேரத்துல வர்ற ரவிய ஆச்சரியத்தோட பார்த்தார் ரகு. ஏன் என்னாச்சு இந்த நேரத்துல வந்திருக்கீங்க, கையில என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்போ ரவி அந்த பெட்டியை திறந்து காட்டி நிலத்துல கிடைச்சதாக சொல்லி கொடுத்தாரு. ரகுக்கு ஒண்ணுமே ஓடல. உள்ள கொண்டு போய் வாங்கி வச்சவரு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் ரவி கிட்ட போய், ஏன் உங்களுக்கு கிடைச்ச இத நீங்க வீட்டுக்கு கொண்டு போயிருக்கலாம்ல, பின்ன ஏன் இங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆமா முதலாளி, என் குடும்பம் கஷ்டத்துலதான் இருக்கு. ஆனா என் நாணயத்தை வித்து இதை எடுத்துக்கிட்டு போக என் மனசு சம்மதிக்கல. இது நியாயமா என்னுடையதும் இல்லை, அதனாலதான் கொண்டு வந்தேன் அப்படின்னு ரவி சொன்னாரு. இதை கேட்டு நெகிழ்ந்து போன ரகு, இது உங்களுடையதுதான், இனி நீங்க செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு நான் சரியாக சம்பளம் கூட கொடுத்ததில்லை, அதனால இது நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ரவி கையில திருப்பி கொடுத்தாரு ரகு. ஐயோ முதலாளி, நான் எதையும் எதிர்பார்த்து இதை கொண்டு இங்க வரல, இது உங்களுடையது, நீங்களே வச்சுக்கோங்கன்னு ரவி சொன்னாரு. இந்த நேர்மை, எந்த நேரத்திலும் விட்டு கொடுக்காத இந்த நேர்மை என்ன தலகுனிய வச்சிருச்சு. இது உங்கள் உழைப்புக்கான பணம் தான், அதனால நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரவி கிட்ட கொடுத்தாரு. மேலும் உங்களுடைய சம்பளத்தை இனி கூட்டியும் தரப்போறேன் அப்படின்னு சொன்னார் ரகு. ரவியும் சந்தோஷமா விடைபெற்றாரு. அந்த தங்க காசுகளை வச்சு தன் குழந்தைகளை நல்ல ஸ்கூல்ல சேர்த்தாரு. வாழ்றதுக்காக ஒரு சின்ன வீடையும் கட்டிக்கிட்டாரு.
இது அந்த கிராமம் முழுவதும் பரவிடுச்சு. ரவி மேல எல்லாருக்கும் ஒரு பெரிய மரியாதையே ஏற்பட்டுச்சு. எப்பவும் நேர்மையா இருக்கணும் அப்படின்றது அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம்.